அனைவருக்கும் வணக்கம். VASIYA MANDIRANGAL channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது.
கிராம்பை வச்சுக்கிட்டு எப்படி ஒருத்தரை எளிதாக வசியம் பண்ணுறது? ரொம்ப கஷ்டப்பட வேண்டிய அவசியம்லாம் கிடையாது. ரொம்ப ஈஸியாக வேலையை முடிச்சிடலாம். அப்படி ஒரு சக்தி இந்த வசிய முறைக்கு இருக்குது. நீங்கள் ஜபிக்க போகிற மந்திரத்துலேயும் இருக்குது. பயன்படுத்தக்கூடிய முறைகள் என்ன, இது எப்போ பண்ணணும், பெண்கள் பண்ணலாமா ஆண்கள் பண்ணலாமா அப்படிங்கிற முழு விவரத்தையும் இந்த பதிவில் சொல்லிடுறேன். லைஃப் டைம் வரைக்கும் உங்களுக்கு பலன் தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வசிய முறை. பயன்படுத்துங்க, வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஒரே ஒரு கிராம்பு எடுத்துக்கோங்க. இதற்கு குறிப்பிட்ட நாள் நேரம்லாம் எதுவுமே கிடையாது. ஒரே ஒரு கிராம்பு, பூ இருக்கிற கிராம்பு எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு நீங்கள் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கனாக்கா, நாங்கள் கொடுத்துருக்கிற இந்த மந்திரம், சக்தி வாய்ந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லணும். எவ்வளோ முறை சொல்லணும் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, 7 முறை சொன்னால் போதும். 7 முறைக்கு மேலேயும் உங்களால் சொல்ல முடியும்னா சொல்லுங்கள், ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. வசிய முறை இன்னும் ஸ்ட்ராங் ஆகும். குறைந்தபட்சம் 7 முறை சொன்னால் போதும். பெண்கள் தீட்டு நாட்களில் பண்ண வேண்டாம், மற்ற நாட்களில் பண்ணலாம். இந்த கிராம்பில் 7 முறை சொல்லி நீங்கள் வலது உள்ளங்கையில் வச்சுக்கிட்டு நீங்கள் விரும்பும் நபரை ஒரு 5 நிமிஷம் நினச்சா போதும். அவங்க பேர்லாம் எதுவுமே சொல்ல வேண்டாம். ஒரு 5 நிமிஷம் அவங்கக்கிட்ட உங்களுக்கு என்ன வேலை ஆகணும், அவங்கக்கிட்ட திரும்பி வரணுமா, உங்களை விரும்பணுமா, உங்கள்கிட்ட வந்து சேரணுமா, என்னமோ அது ஒரு 5 நிமிஷம் நினச்சிக்கோங்க. ஒரு 5 நிமிஷம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள் போதும். நினச்சி முடித்த அப்புறம் இந்த கிராம்பை கொண்டு போய் டாய்லெட்டுக்குள்ளே போட்டு ஃப்ளஷ் பண்ணிவிட்டு திரும்பி பார்க்காம வந்துடுங்க. ஒரு 10 நிமிஷம் அந்த பக்கமே போகாதீங்க. அதுக்கப்புறம் போகலாம் வரலாம், என்ன வேணாலும் பண்ணலாம். அற்புதமான ஒரு வசிய முறை, ஸ்ட்ராங்கான வசிய முறை, எளிமையானது, அதே சமயத்தில் நல்ல பலனை தரக்கூடியது. ஒரு முறை செஞ்சாலே போதும், நிச்சய பலன் உங்களுக்கு கிடைக்கும். ஒரே நாளில் 2-3 பேருக்கு பண்ண முடியாது. வேறு ஒருத்தரை நீங்கள் வசியம் பண்ணணுன்னாக்கா நீங்கள் மறுநாள் தான் பண்ணணும். அதை ஞாபகம் வச்சுக்கிட்டு பண்ணுங்கள். கிராம்பு பூ இருக்கிற கிராம்பை பார்த்து எடுத்துக்கோங்க. யூஸ் பண்ணாத கிராம்பை பார்த்து எடுத்துக்கோங்க. கொடுத்துக்கிற முறைகளை கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். ஜென்மத்துக்கு உங்களை விட்டு பிரிய மாட்டாங்க. அப்படி ஒரு சக்தி இந்த வசிய முறைக்கு இருக்குது. பயன்படுத்துங்க, வெற்றி பெறுங்க. இதற்குண்டான மந்திரம் இப்போ கடைசியில் வரும். எளிமையான மந்திரம், ஜபம் பண்ணுங்கள். விருஜா அப்படிங்கிறது தான் இந்த மந்திரம். பயன்படுத்துங்க, வெற்றி பெறுங்க.